ஒன்றரை டன் ஒரு டன்னு இருக்குங்க. அது இன்னும் உடச்சிட்டு இருக்காங்க. ஒரு டன்னு ஒன்றரை டன்னு வாட்டர் can இருக்குது, அதை உடைக்கணும்.
Vasudevan, Cool King Eco Recycling Solution. Plastic PET bottle தொழில் எப்படி நடக்குது, அந்த இயந்திரங்கள் நம்ம கூறியபடி ப்ரொடக்ஷன் கொடுக்குதா, ஒரு வாடிக்கையாளர் இந்த தொழிலை செய்வதற்கு எந்த மாதிரியான ஒரு செட்டப் பண்ணணும், எந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க, எப்படி இந்த தொழிலை செய்யறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம என்னதான் ஆயிரம் நம்ம சொன்னாலும் இவர் ஏதோ மிஷின் விற்கிறதுக்காக கதை விடுறாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. அதனால வாடிக்கையாளர்கள் அவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதன் மூலம் நிறைய இளைஞர்கள் இந்த தொழிலை செய்யணும்ட்டு டெய்லி அப்படிங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் நமக்கு ஃபோன் பண்ணி என்கொயரி பண்றாங்க. டெய்லி அப்படி பத்து டு பதினஞ்சு பேர் வந்து பாக்குறாங்க. இருந்தாலும் இந்த தொழில் ஒரு புதியதான தொழில், இந்த தொழிலில் என்னென்ன சிரமங்கள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இறங்கலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அப்ப இயந்திரங்கள் கிடைக்குமா, அந்த சொல்லக்கூடிய அளவுகளில் இந்த ப்ரொடக்ஷன் வருமா, இந்த இயந்திரங்கள் தரமா இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கு. அப்ப இது வந்து ஒரு வாடிக்கையாளர் அவர் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டால் மட்டும்தான் நமது நிறுவனத்தில் அவர் இயந்திரத்தை எடுத்து இந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கு அவர் எந்த அளவிற்கு அப்படிங்கிறது வந்து சிரமப்பட்டாரா இல்ல வந்து பொறுத்த வரைக்கும் ஈஸியா எடுத்து இந்த தொழில் ஆரம்பிச்சாரா அப்படிங்கிற விஷயத்த அவர் சொன்னாதான் அது நிறைய பேருக்கு புரியும். இப்ப நம்ம ஜோதிகுமார் அவர்களை நம்ம வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் ஜோதிகுமார், சொல்லுங்க, உங்க தொழில எப்படி போயிட்டு இருக்கு, உங்களுக்கு வந்து சேகரிக்கிறீங்க, எங்க இருந்து வாங்குறீங்க?
ஏன்னா லோக்கலில் பழைய இரும்பு கடையிலேருந்து தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அங்கே நமக்கு ஆல்ரெடி நமக்கெல்லாம் பேசி நாங்கள் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுறோம், இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கோ, எங்களுக்கு கொஞ்சம் மெட்டீரியல் கொடுங்க நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்களும் எங்களுக்கு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ மெட்டீரியல் இப்போ லோக்கலில் வாங்கி போட்டிருக்கு. பிவிசி, பெட் பாட்டிலு, அப்புறம் சின்டெ சின்டெக்ஸ் டேங்கு எல்லாமே வாங்கி போட்டிருக்கோம். இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த நம்ம மிஷின்ல வந்து பெட் பாட்டில் மட்டும் இல்லாம எல்லாம் உடைக்கும் நம்ம சொல்லி நம்ம மிஷின் கொடுத்தோம். இப்போ நீங்க சேர்லாம் போட்டு உடைச்சிங்க இல்லையா, அதுல எதுவும் உங்களுக்கு சிரமம் இல்லைல்ல?
எதுவும் சிரமம்லாம் எதுவும் இல்லைங்க சார்.
எல்லாம் எதை போட்டாலும் அப்படிங்கிறது வந்து உடைச்சி உடை உடைச்சிருது.
ஈ எதை போட்டாலும் உடச்சிருது, வேலையும் ஈஸியாக இருக்குது.
என்னன்னா இப்போ நம்ம வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம மிஷின் நம்ம சொல்றோம், இதெல்லாம் உடைக்குன்னு சொல்றோம், அதெல்லாம் கரெக்டா நடக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க சொல்லணும். வாடிக்கையாளர்களுக்கு வந்து பொறுத்த அதை சொல்லுங்க. இப்போ உங்க மிஷின் நீங்க இந்த தொழிலை எப்படி மெட்டீரியல் எப்படி கிடைக்குது, அதை எப்படி பிரிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம்.
நாங்கள் வந்து பத்து ஹெச்பி மிஷின் போட்டிருக்கோம். இது வந்து இந்த மிஷின் வந்து எல்லா பிளாஸ்டிக் உடைக்குன்னு சார் சொல்லியிருந்தார். அதனால் பத்து ஹெச்பி மிஷின் வாங்கியிருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் சேரை உடைச்சிருக்கோம், பெட் பாட்டில் உடைச்சிருக்கோம், அடுத்து பிவிசி வாங்கி போட்டிருக்கோம், அடுத்து அது உடைக்கிறோம். நெக்ஸ்ட்டு அப்புறம் சின்டெக்ஸ் டேங்க்கு எல்லாமே நாங்கள் பிரித்து பிரித்து தரமாக பிரித்து தான் நாங்கள் உடச்சி கொடுக்குறோம். எல்லாமே பிரித்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் சிப்ஸாக நாங்கள் வந்து பேக்கில் போட்டு பேக் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் இந்த மெட்டீரியல்லாம் எங்களுக்கெல்லாம் இங்கே லோக்கலில் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களுக்கெல்லாம் கம்மி ரேட்டுக்கே கொடுக்குறாங்க.
இப்போ இந்த தொழிலை நீங்க வந்து என்ன, நிறைய தொழில் நீங்க தேடி இருப்பீங்க.
ம்.
இந்த தொழிலை நீங்க எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா இப்போ நாங்கள் வந்து சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நாங்கள் நிறைய இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் வந்து இந்த தொழில் செய்யுங்க, லாபம் இருக்கும், ஈஸியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இருந்தாலும் நீங்க வந்து பொறுத்தவரைக்கும் உங்க பார்வையில நீங்க இப்ப உடனே வந்து எங்கிட்ட மிஷின் வாங்கியிருக்க மாட்டீங்க. நிச்சயமா இந்த தொழிலை பத்தி தெரிஞ்சு கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல போய் நிறைய மிஷின்லாம் பார்த்து இதெல்லாம் மற்ற மிஷின்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்து தான் நீங்க நீங்க நம்மகிட்ட மிஷின் வாங்கியிருப்பீங்க. எப்படி இந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க? என்ன இது இந்த தொழில நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன?
இது நான் வந்து இந்த யூடியூப் சேனல் மூலயமா நான் ஏதோ பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியா இருந்தது. ஆனால் என்ன பிஸ்னஸ் சூஸ் பண்ணுறதுன்னு நானும் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் இந்த பிளாஸ்டிக்லாம் அரைக்கிறது இந்த மாதிரி மிஷின் போட்டு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நானும் கோயம்புத்தூர் மிஷினு எல்லாம் போய் பார்த்து எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இந்த ஐடியா இந்த ஒரு ஐடியா வந்துச்சு, இந்த மிஷின் போடலாம் அப்படின்ட்டு. எனக்கு இதில் போட்டி இல்லாத தொழில், நமக்கு போட்டோம்னா சிரமம் இல்லாமல் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இந்த தொழில் தேர்ந்தெடுத்தேன்.
வாடிக்கையாளர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு தொழில் தொடங்கணும், அது எந்த தொழிலை செய்யலாம் அப்படின்னு நீங்க தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் உடைக்கக்கூடிய தொழில், பிளாஸ்டிக் உடைக்கும் இயந்திரங்களை வாங்கி நீங்க தொழில் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். நாங்களே முன்னாடி இயந்திரங்களை கோவையில வாங்கி கொடுத்து அது வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நான் ஓப்பனா அப்படிங்கறது உங்ககிட்ட சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நாங்கள் தயாரிப்பாளர் இல்லை, வாங்கி விற்கிறோம். தரமற்ற இயந்திரங்களை தயாரித்து கோவையில நம்ம வாங்கி கொடுத்து இந்த தொழில வந்து பொறுத்த வரைக்கும் சிரமப்பட்ட நபர்களை நம்ம மீட்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும், புதியதாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க அந்த மாதிரி பாதிப்புகளுக்கு உள்ள போகக்கூடாதுங்கிறதுக்காகவும் தரமான இயந்திரங்களை தயாரித்து இப்ப விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒரு வாடிக்கையாளர் கோயம்புத்தூர்ல போய் அவர் எல்லா கம்பெனிலையும் ஏறி இறங்கி அந்த இயந்திரங்களை எல்லாம் பார்த்துட்டு இப்ப நம்ம இயந்திரத்தை வந்து பார்த்து அவர் முடிவு பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு தொழிற்சாலை அமைத்து ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்னுடைய டெஸ்டிமோனியல் தான் நீங்க இப்ப கேட்டிருப்பீங்க.
நான் எல்லாரும் கூட சொல்ல விஷயம் ஒண்ணுதான், தொழில் எல்லாரும் ஆரம்பிக்கணும், எல்லாரும் முதலீடு போடுறீங்க. ஆனால் எல்லா நிறுவனமும் உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கிறதா, தேவையான அளவுக்கு இயந்திரங்களை கொடுக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் வந்து முதலிலும் நோட் பண்றேன். அப்ப உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், நீங்க இந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான வழிமுறைகளை இப்ப இந்த வாடிக்கையாளர் இருக்காருன்னா இப்ப இவர்கிட்ட நீங்க வந்து நேர்ல சந்தித்து கூட நீங்க அவரை வந்து சந்தித்து இந்த தொழிலை ஆரம்பிப்பதற்குண்டான வழிமுறைகளை பெறலாம். அதனாலதான் இந்த டெஸ்டிமோனியல் வீடியோ ஜோதிகுமார் அவர்கின்ற ஒரு நபர் வந்து ஒரு இளைஞர், அவர் வந்து இந்த தொழில் ஆர்வத்தோடு இறங்கி செய்யறாரு அப்படிங்கிறப்போ இது போன்ற இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு தொழில் வாய்ப்பு அப்படிங்கறத வந்து உருவாக்கி கொடுக்கணுங்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு தான் நம்ம நிறுவனம் இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. அதனால இளைஞர்களுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது, அப்ப நஷ்டம் வராத தொழில் என்ன, எந்த கம்பெனியில இயந்திரத்தை வாங்கி நீங்கள் தொழில் செய்தால் வெற்றி பெற முடியும், இந்த விஷயங்களை தான் சொல்றோம். இதை போட்டி பொறாமையில நான் சொல்ல வரல. நீங்கள் கொடுக்கக்கூடிய விலைக்கு தகுந்த இயந்திரத்தை வாங்கி இந்த தொழிலை நீங்கள் செய்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அப்ப இயந்திரங்கள் தரமானதாக இருக்கிறதா இதை முதல்ல செக் பண்ணி, அப்ப நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டா நடக்குதா அந்த விஷயத்தை வாடிக்கையாளர்கிட்ட செக் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் இந்த தொழில் செய்யுங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஏதோ நாங்க சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக எங்க கிட்ட நீங்க இயந்திரத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தொழிலை ஆரம்பித்து செய்யும் வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் நேரடியாக சந்தித்து இந்த தொழிலை பற்றி கேட்டறிந்து இந்த தொழிலில் உள்ள விஷயங்கள் என்ன, சூட்சமங்கள் என்ன, வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் என்ன, தரமாக இந்த இயந்திரம் செயல்படுகிறா, இதையெல்லாம் கேட்டுட்டு இந்த தொழில் ஆரம்பிக்கும். அப்போ எடுத்தோம் கௌத்தன் இல்லாம நீங்க இந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான ஒரு அனுபவத்தை நம்ம வாடிக்கையாளர் சொல்லிட்டார். இது போன்று தொடர்ந்து நம்ம Coolking Eco Recycling நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய தொழில் விளக்கங்கள், அவர்களுடைய அனுபவத்தை நமது யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பதிவேற்று பண்ணுவோம். நீங்க இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் உடைக்கும் தொழிலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஜோதிகுமாரை வந்து சந்திங்க. இவர் சங்ககிரிக்கு பக்கத்துல தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. நல்லா எனர்ஜெட்டிக் இளைஞர், ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ணி நம்மளை வந்து வரைக்கும் எல்லாம் ஒவ்வொன்றுத்தையும் கேட்டு அப்படிங்கிறது பண்ணுவாரு. இங்க வந்து பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, எந்த விதமான ஒரு முன் அனுபவமும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இந்த தொழிலை ஆரம்பித்து வெற்றிகரமாக இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா உண்மையிலே அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை எங்கள் Coolking Eco Recycling நிறுவனம் தெரிவித்துக் கொள்கிறது. மீண்டும் அடுத்த வாடிக்கையாளரோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.